அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ்.
பெருமக்களே, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 18ஆம் தேதி உலக அரபி தினம் கொண்டாடப்படுகிறது. 1973ஆம் ஆண்டு ஐநா சபையின் மூலம் உலக அரபி தினம் கொண்டாட அனுமதி கிடைத்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் உலக அரபி தினம் கொண்டாடப்படுகிறது. உலக அளவில் 6800 மொழிகள் இருப்பதாகவும் இன்னொரு அறிவிப்பின்படி 7099 மொழிகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் 2000 மொழிகள் 1000க்கும் குறைவான மக்கள் தொகையினால் பேசப்பட்டு வருகிறது என்பதாக அறிவுஜீவிகள் சொல்கிறார்கள். உலகில் 10 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் 13 மொழிகள், 10 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பேசுகிற மொழி அரபியாக இருக்கிறது. அதிலும் 13 மொழிகளில் அரபு மட்டும் உயர்ந்ததாக இருக்கிறது. உலகில் 6 மொழிகளிலேயே பழமையான மொழி அரபு மொழி. எப்படி நாம் தமிழை செம்மொழி என்று சொல்கிறோமோ, தமிழ் என்று சொன்னால் தமிழ் என்று சொன்னால் உயர்ந்து நிற்கிறோமோ, அப்படி அரபியும் செம்மொழியில் ஒன்றாக இருக்கிறது. 21 நாடுகளின் ஆட்சி மொழியாக அரபு மொழி இருக்கிறது. ஐநாவின் அபிஷியல் லாங்குவேஜாக அரபி மொழி இருக்கிறது. அதிகாரப்பூர்வ மொழிகளில் ஒன்றாக அரபி இருக்கிறது. 183 மில்லியன் மக்கள் அரபியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, மேற்கே வட ஆப்பிரிக்காவில் இருந்து கிழக்கே ஓமன் வரை, வடக்கே சிரியாவில் இருந்து தெற்கே சூடான் வரை அரபி மொழி பரந்து விரிந்து பேசப்படுகிறது. 9ஆம் நூற்றாண்டில் இருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை மருத்துவம், வானவியல், புவியியல், தத்துவம் போன்ற எல்லா படைப்புகளையும் அரபு மொழியில் படைத்தவர்களை தவிர மற்ற மொழிகள் யாரும் படைக்கவில்லை என்று மொழியியல் வல்லுநர் பிலிப் கே ஹிட்டி சொல்கிறார். அரபு மொழி மிக உயர்ந்த மொழி. அரபு மொழி நமது இந்தியாவில் அரபு மொழி மட்டும் கற்றுக் கொடுக்கிற காஷ்மீரில், அசாமில், கேரளாவில் கல்லூரிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 40 பல்கலைக்கழகங்களில் அரபி மொழியை இந்தியாவில் போதிக்கப்படுகிறது. 1500க்கும் மேற்பட்ட அரபு மதரசாக்கள் இந்தியாவில் இருக்கிறது. பொதுவா மொழி என்பது அல்லாஹ் தன் படைப்புகளுக்கு, மனிதர்களுக்கு அல்ல, தன் படைப்புகளுக்கு கொடுத்த அருள் வளம். அது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு, ஒரு பறவை இன்னொரு பறவையோடு, ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தோடு தனது உணர்வை எடுத்து சொல்லுகிற ஒரு உயர்ந்த அருள் கொடையாக மொழி இருக்கிறது.
நமது கண்ணுக்கு தெரிகிற வானம், பூமி, காற்று, நதி, மழை, கடல் எல்லாவற்றுக்கும் மொழி இருக்கிறது, மொழிகள் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஜின்கள், மலக்குகள், ஷைத்தான்களுக்கும் மொழி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கலாமிலே சொல்கிறான். துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸப்உ வல் அர்து, துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸப்உ வல் அர்து. ஏழு வானங்களும் அல்லாஹ்வை துதிக்கிறது, பூமியும் அல்லாஹ்வை துதிக்கிறது. வ இம் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி. அல்லாஹ்வை துதிக்காத, அல்லாஹ்வை புகழ் பாடாத எந்த ஒரு படைப்பும் இந்த உலகில் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். வலாக்கில் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். என்றாலும் உங்களால் அதனுடைய மொழிகளை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பெருமக்களே, ஜின்களுக்கும் மொழி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா ரப்புல் ஆலமீன் 34வது அத்தியாயத்தினுடைய 14வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 46வது வசனத்தினுடைய 29இலிருந்து 32 வரை உள்ள வசனங்களில் ஜின்களுடைய மொழிகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், வமின் ஆயாத்திஹி கல்குஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. வக்திலாஃபி அல்சினத்துக்கும், வெவ்வேறு மொழிகள் நீங்கள் பேசுவதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. வ அல்வானிக்கும், நீங்கள் வெவ்வேறு நிறத்தில் இருப்பதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். இவ்வுலகில் எந்தெந்த மனிதர்கள் எந்தெந்த மொழிகளை பேசினார்களோ அந்தந்த மொழிகளில் நபிமார்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் கலாமிலே சொல்லுவான், வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. மனிதர்கள் எந்த மொழிகளை பேசினார்களோ அந்த மொழிகளில் நாம் அவர்களுக்கு நபி இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். நாயகம் சொல்லுவார்கள், மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுக்கொள்ள, அல்லாஹ்வை வணங்க அவர்களின் மொழியில் அல்லாஹ் அவர்களுக்கு நபியை இறக்கி வைத்தான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக இப்படி மொழி அல்லாஹ் மனிதர்களுக்கு அல்ல, படைப்புகளுக்கு கொடுத்த பெரும் அருள்கொடை. அதில் அரபி மொழி ஏன் தனித்து இருக்கிறது? நாயகம் சொன்னார்கள், அரபு குர்ஆனுடைய மொழி. குர்ஆன் அரபியிலே இருக்கிறது. அரபு என்னுடைய தாய்மொழி. அரபு, நான் அரபி பேசுகிறேன். அரபு சுவனவாசிகளின் மொழி. எனவே அரபியை நேசியுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.